பிப்ரவரி 17 திருநீற்று புதனுக்கு பின்வரும் சனி. முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 58, இறை சொற்றொடர்கள் 9 முதல் 14 முடிய. ஆண்டவர் கூறுவது: உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டிக்காட்டி குற்றஞ்சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போலாகும். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். உன் மக்கள் பண்டை நாளிலிருந்து பாழடைந்து கிடப்பவற்றை கட்டியெழுப்புவர். தலைமுறை தலைமுறையாக உள்ள அடித்தளங்களின் மேல் கட்டியெழுப்புவாய். தகர்ந்த மதிலை திரும்ப கட்டுபவன் என்றும் குடியிருப்பதற்கு தெருக்களை சீர்படுத்துபவன் என்றும் பெயர் பெறுவாய். ஓய்வு நாளின் முறைமைகளினின்று விலகிச் செல்லாது என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சி நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மைமிகு புனித நாள் எனவும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வேற்று பேச்சுக்களை பேசவோ செய்யாதிருந்தால் அப்பொழுது ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவாய். நானோ மண்ணுலகின் உயர்விடங்களில் உன்னை வலம் வரச் செய்வேன். உன் மூதாதையாகிய யாக்கோபின் உரிமைச் சொத்தின் மூலம் உனக்கு உணவளிப்பேன். ஆண்டவரின் வாய் இதை உரைத்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 86, 1 முதல் 2, 3 முதல் 4 மற்றும் 5 முதல் 6 முடிய. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவன், வறியவன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். உம் ஊழியனை காத்தருளும். நீரே என் கடவுள், நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். பல்லவி. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். பல்லவி. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். பல்லவி. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 27 முதல் 32 முடிய. அக்காலத்தில் இயேசு சுங்க சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களை சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோய் அற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் என் இனிமையான தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒரு முறை ஒரு பங்கிற்கு சென்றிருந்தேன். ஞாயிறு திருப்பலியை பங்கு தந்தை அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு குடும்பமானது கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது கோயிலின் வாசலுக்கு முன்னால் அந்த மைதானத்திலே மகன் வேப்ப மரத்து மூட்டில் நின்று கொண்டான். அந்த குடும்பத்தின் தலைவன் கோயில் மண்டபத்தில் நின்று கொண்டான். அந்த குடும்ப தலைவி அவருடைய மகளும் கோயிலுக்கு உள்ளே சென்றார்கள். அப்பொழுது அந்த திருப்பலி முடிந்த பின்பு அந்த தாயிடம் கேட்டேன், அம்மா, உங்கள் வீட்டிலே உங்கள் குடும்பத்திலே அனைவரும் கோயிலுக்கு வரவில்லையா?
ஏன் அத்தனை பேரும் கோயிலுக்குள் வரவில்லை என்று கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, சாமி, நான் எல்லாரும் கோயிலுக்குள்ளதான் அழைக்கிறேன், ஆனால் என் மகன் அந்த மைதானத்தின் தொடக்கத்தில் வேப்ப மரத்தில் மூட்டி நின்று விடுகிறான். என் வீட்டுக்காரர் கோயில் வாசல் வரை மண்டபம் வரை வருகிறார். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், திருமணம் ஆன தொடக்கத்தில் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணைவரை கோயிலுக்குள் அழைத்து வந்தீர்களா? உங்கள் பிள்ளைகளை கோயிலுக்குள் அழைத்து வந்தீர்களா? சிந்தித்து பாருங்கள். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பார்கள். இந்த பழக்கமானது குடும்பத்தின் தொடக்கத்திலிருந்தே வர வேண்டுமே. ஓய்வு நாள் என்று சொன்னால் நீங்கள் மகிழ வேண்டுமே. இந்த நாளிலே கோயிலுக்கு போகலாம், உறவுகளை புதுப்பிக்கலாம், பல இடங்களுக்கு சென்று இறைவனின் படைப்பை பார்த்து மகிழலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்கிறதா? இறைவாக்கினர் எஸ்ஐயா இன்றைய வாசகத்தில் சொல்லுகிறார், பசியாக இருக்கிறவர்களுக்கு நீ உன்னையே கையளி என்று சொல்லுகிறார். மத்தேயு பிரிவு 25 இறை வார்த்தை 30ற்கு மேலே அந்த நடு தீர்ப்பு நாளிலே இயேசு வலது பக்கம் உள்ளவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் பசியாக இருந்தேன் என்பதற்கு எனக்கு நீங்கள் உணவளித்தீர்கள். அதே போல எஸ்ஐயா சொல்லுகிறார், வறியவர்களின் தேவைகளை அறிந்து நீ அவர்களுக்கு உதவு என்று சொல்லுகிறார். ஆம், நான் சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று இயேசு வலது பக்கம் இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான இறை மக்களே, இந்த தவக்காலமானது நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, தேவையில் இருக்கிற மனிதன் அவன் பசியோடு இருந்தாலும் சரிதான், சிறையில் இருந்தாலும் சரிதான், கவலையோடு இருக்கிறவனுக்கும் நீ ஆறுதல் தருகின்றவனாக இருக்கின்றாயா என்ற ஒரு கேள்வி எழுப்புகிறார். நற்செய்தியை பார்ப்போம் என்று சொன்னால், லேவி என்ற மத்தேயு ஒரு பெரிய வரி வசூலிக்கின்ற அதிகாரி. அந்த சுங்கத்துறையில் இருக்கும் பொழுது இயேசு அந்த பக்கம் சென்று என்னை பின்பற்று என்று சொன்ன உடனே அவன் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவின் பின்னால் அங்கே சென்றதை பார்க்க முடிகிறது. ஆம், இயேசு நம் மீட்பர், இயேசுவே நமக்கு விடுதலை தருகிறவர், இயேசுவே நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை தருகிறவர். அத்தகைய இயேசுவை, நம்மை தேடி வருகின்ற இயேசுவை பின்பற்றி செல்கின்றோமா?
நாம் ஒளியாகி இயேசுவை தேடி வருகிறோமா அல்லது ஒளிந்து கொள்கின்றோமா? ஒரு மனிதன் ஒளியில் இருந்து இருளை நோக்கி செல்லும் பொழுது அவன் இருளாக மாறிவிடுகிறான். மாறாக இருளில் இருந்து ஒளியை நோக்கி வரும் பொழுது அவனே ஒளியாக மாறிவிடுகிறார். ஆம், இந்த உண்மையான ஒளி இயேசு. நாம் இயேசுவை நோக்கி வரும் பொழுது நம் குற்றங்கள் கழுவப்படுகிறது, நம்மில் இருக்கக்கூடிய இருளானவைகள் மறைந்து போகிறது. நாமே மறு இயேசுவாக, மறு ஒளியாக எதிரொலிக்கின்றவர்களாக நாம் இருப்போம். அன்பின் நிறைவா, விளம்பரமாகி போன இந்த உலகத்திலே, வணிகமாகி போன இந்த உலகத்திலே 5 ரூபாய் செலவழித்தால் 5 லட்சம் கிடைக்குமா என்று எண்ணுகின்ற உலகத்திலே இன்று இறைவாக்கின எசாயா வழியாக நீர் சொல்லுகிறீர், பசியாக இருக்கிறவனுக்கு உன்னை கொடு, வறியவனுக்கு தேவையானதை கொடு என்று சொல்கிறீர். ஆண்டவரே, நீர்தாமே சொல்லுகிறீர் இயேசுவே, வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் என்று சொல்லுகின்றீரே. ஆண்டவரே, நாங்கள் உண்மையான மனித நேயம் உடையவர்களாக, எந்தவித எதிர்பார்ப்பும் பலனையும் தேடி உதவி செய்யாதவர்களாக, உம்மை மட்டுமே நாடி பிறருக்கு உதவி செய்யும் போது நான் எனக்கே உதவி செய்கிறேன், பிறருக்கு உதவி செய்யும்போது அவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான் என்ற கூற்றின்படி வாழ தேவையான அருளை தொடர்ந்து தாரும். ஆமென்.